Hi friends, crypto earning Tamil நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் TRX mining தான் பார்க்க போகிறோம். இந்த சைட்டை பற்றி நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் அது அவ்வளோ டீட்டெயிலாக போடல. இது கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறப்பட்டி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே Notification வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோட கருத்தை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடாமல் பார்க்குறீங்க. கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக் தான் என்ன அடுத்தடுத்த வீடியோ போட்டுக்கு ஒரு சின்ன மோட்டிவாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ண அந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். இந்த சைட்லேருந்து ஆல்ரெடி விட்ரால் கொடுத்துருப்பாங்களா, அந்த விட்ரால் ஹிஸ்ட்ரிக்கெலாம் கொடுத்துருக்காங்க. விட்ரால் டெபாசிட் ஹிஸ்ட்ரிலாம் அதில் என்னைக்கு டேட் வரையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 17 டேட் வரைய நம்ம பார்க்கலாம். அப்படியே கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க ஹிஸ்ட்ரிலாம், நம்ம செக் பண்ணிக்கலாம். அப்படி கீழே பாருங்கள், இந்த சைட்டில் வந்து டெபாசிட் பண்ணியிருப்பாங்களா TRX, அந்த அமௌண்ட் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்படி இவங்க விட்ரால் கொடுத்த TRX அமௌண்ட்டும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த சைட்டில் எத்தனை ஆக்டிவ் யூஸர் இருக்காங்கன்னு அதுவும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த சைட் ஓப்பன் ஆகி 17 நாள் ஆகுது, அதுவும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த சைட்டில் வந்து நம்ம எந்தெந்த கிரிப்டோ கரன்சிலேருந்து டெபாசிட் பண்ணலான்னு சொல்லிட்டு அதுவும் கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க இதில். அப்படி மேலே வந்துடுங்க. இதில் ஸ்டார்ட் நவுன்னு கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் உங்கள் TRX wallet அட்ரஸை என்ட்ரு பண்ணுங்கள். எந்த வேலட் அட்ரஸ்னாலும் இருக்கலாம். நான் ட்ரஸ்ட் வேலட்லேருந்து எடுத்துக்கிறேன். காப்பி பண்ண வேலட் அட்ரஸை பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஸ்டார்ட்டை கிளிக் பண்ணுறேன். ஓப்பன் ஆகிட்டு இதுதான் டேஷ்போர்டு. இதில் நம்ம ஃபஸ்ட்டு சைன்அப் பண்ண வந்து நம்மளுக்கு 10 TRX வந்து இதில் போனஸாகவே கொடுத்துருவாங்க. ஸ்ட்ரைக்கிங் பண்ணுற மூலயமா நம்ம போனஸ் இவங்க கிளைம் கொடுக்காங்க. நான் வந்து இது ஆல்ரெடி டெபாசிட் பண்ணியிருக்கேன் ஒரு 27 TRX வந்து. அப்படி இதில் கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். இதில் நீங்கள் வந்து 0 1லேருந்து 1000 TRX deposit பண்ணிங்கன்னா உங்களுக்கு 7% போனஸ் கொடுக்காங்க டெய்லி. அதே இது 1000த்துலேருந்து 5000 வரையும் நீங்கள் டெபாசிட் பண்ணிங்கன்னா 9% இவங்க போனஸ் கொடுக்காங்க. அதே 5000த்துலேருந்து 50,000 TRX வரையும் டெபாசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 12% போனஸ் கொடுக்காங்க. நீங்கள் எப்படிலாம் இதில் டெபாசிட் பண்ணலான்னு கிரிப்டோ கரன்சி கீழே கொடுத்துருக்காங்க. நீங்கள் பிட்காயினை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் பிட்காயின் வேலட் அட்ரஸும் எவ்வளோ அமௌண்ட்டு வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணுங்கிற அமௌண்ட்டும் கீழே காமிக்கும். அடுத்து டாட் காயினை கிளிக் பண்ணுங்கள்.
இருக்கிறதுலே டாட் காயின் தான் ரொம்ப கம்மியாக இருக்கும். டாட் காயின் வந்து ஒரு டாட் காயினே நம்ம டெபாசிட் பண்ணிக்கலாம். இப்போ டிஆர்எக்ஸை கிளிக் பண்ணுவோம். அடுத்தது டிஆர்எக்ஸ் வந்து 10 இருந்தால் நம்ம டெபாசிட் பண்ணிக்கலாம். அடுத்தது யூஎஸ்டி 5 இருந்தால் நம்ம டெபாசிட் பண்ணிக்கலாம். அப்படி கீழே ஸ்கோர் பண்ணிங்கன்னா நான் ஆல்ரெடி இதில் கிளைம் பண்ணியிருப்பேன்ல, அந்த ஹிஸ்ட்ரிலாம் கீழே இதில் கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். இதில் உங்கள் ரெஃபரல் ஐடி கொடுத்துருப்பாங்க. நான் ஆல்ரெடி இதில் ரெஃபரல் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டேன்ல, அதில் எனக்கு 29 ரெஃபரல் வந்திருக்காங்க. ரெஃபரலுக்கு போனஸும் இதில் வந்திருக்கு எனக்கு. நம்மளுக்கு ரெஃபரலுக்கு இதில் போனஸ் வராது. நம்ம ரெஃபரல் பண்ணி யாராவது டெபாசிட் பண்ணால் இதில் போனஸ் கொடுப்பாங்க நம்மளுக்கு. அந்த ஹிஸ்ட்ரி கீழே கொடுத்துருக்காங்க இதில். அப்படி மேலே வந்துருங்க. இப்போ நம்ம ஸ்ட்ரைக்கிங் பண்ணுறதை மேலே அக்கௌண்ட் பேலன்ஸுக்கு மாற்றணும். அது வந்து 0.1 பேலன்ஸ் இருந்தால் நம்ம மேலே அக்கௌண்ட் பேலன்ஸுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நான் மாற்றுறேன் என் பேலன்ஸை. 10 TRX நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்களா, அதில் பேலன்ஸ் இல்லை. நான் 27 டெபாசிட் பண்ணேன்ல, அதில் எனக்கு பேலன்ஸ் இருக்குது. அதை நான் மேலே அக்கௌண்ட் பேலன்ஸுக்கு மாற்றுறேன். இப்போ மாற்றிட்டேன். இப்போ 13 TRX எனக்கு பேலன்ஸ் இருக்குது. இப்போ இதான் விட்ரால் எடுக்க போகிறேன். இப்போ விட்ரால் எடுக்க முடியும் என் ட்ரஸ்ட் வாலெட்டை செக் பண்ணிடலாம். என் ட்ரஸ்ட் வாலெட்டில் இப்போ TRX வந்து பேலன்ஸ் வந்து 0வில் தான் இருக்குது. இப்போ விட்ராலை கிளிக் பண்ணுறேன். விட்ரால் கம்ப்ளீட்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க இதில். இப்போ நம்ம ட்ரஸ்ட் வாலெட்டை செக் பண்ணிடலாம். விட்ரால் கொடுத்துட்டாங்க, இன்ஸ்டண்ட்டாகவே நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. நம்ம 13 கொடுத்துருந்தோம், இவங்க 12 விட்ரால் கொடுத்துருக்காங்க. ஒரு TRX வந்து பீஸ் பிடிச்சிருக்காங்க. ஆனால் இதில் பீஸ் வந்து எதுவுமே மென்ஷன் பண்ணல. ஆனால் அவங்க நம்ம 13 கொடுத்துருந்தோம், இதில் 12 விட்ரால் கொடுத்துருக்காங்க. ஃபீஸ் எதுவுமே இவங்க மென்ஷன் பண்ணல. மினிமம் விட்ரால் வந்து 12 மட்டும் தான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபீஸ் எதுவுமே மென்ஷன் பண்ணல. ஆனால் ஃபீஸ் பிடிச்சி தான் இவங்க விட்ரால் கொடுக்காங்க. ஆனால் கன்ஃபார்மாக விட்ரால் கொடுத்துட்றாங்க இவங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சூப்பரான மைனிங் சைட். கண்டிப்பாக இதில் மைனிங் பண்ணாதவங்க மைனிங் பண்ணுங்கள். நான் டெபாசிட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் டெபாசிட் பண்ணணும்னு சொல்லிட்டு கட்டாயம் கிடையாது. அது உங்கள் ஓன் ரிஸ்க்கு தான். நீங்கள் தேவைப்பட்டால் டெபாசிட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ் ஆகும். இந்த சைட்டில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே என் Telegram group link கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் என்கிட்ட கேட்டுக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். நம்ம யூடியூப் சேனலுக்கு எப்போதும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.